ஒரு நாள் வரும், உன் கூட இருந்தவங்க உன்னை விட்டுட்டு போவாங்க, உன் குடும்பத்தினர்கள் உன்னை விட்டுட்டு போவாங்க. நடக்கும். நீ நெவர் எக்ஸ்பெக்டட், இது நடக்குமான்னு நீ நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டே, நடக்கும். உனக்கு பரிச்சயமாய் உன் கூட தினமும் பேசிக்கிட்டு இருந்தவங்க அவங்க தன்னைத்தானே டிஸ்டன்ஸ் பண்ணிக்குவாங்க. They distance themselves. நீ யாருனே தெரியாத மாதிரி உனக்கு மூஞ்சியை திருப்பிட்டு போவாங்க. ஆனா அந்த நேரத்துல தான் இயேசு உன்னை பார்த்து சொல்லுவாரு, எல்லாரும் போயிட்டாங்கல்ல, இனி நீயும் நானும் தான். நீ நம்பினல்ல, நீ அவங்கள உயிரை கொடுத்து நம்பினல்ல, அதெல்லாம் செஞ்சு அவங்கள தக்க வைக்கணும்னு பார்த்தல்ல, எல்லாரும் ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா ஒருத்தங்க ஒருத்தங்களா உன் வாழ்க்கையை விட்டுட்டு போனாங்கல்ல. இனி இயேசுவும் நீ தான். இப்போ ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே நீங்க என்ன நம்புங்கன்னு சொல்லு. ஆண்டவரே நீங்க என்ன நம்புங்கப்பா. எல்லாத்தையும் நம்பி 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 இப்ப நடு தெருவுல நிக்கிறேன். நீங்க என்ன நம்புங்க, ஒரு சான்ஸ் எனக்கு கொடுங்க, என்ன நம்புங்கப்பா, நம்புங்க. சம்ஹவ் எப்படியாவது எப்படியாச்சும் என்னை உயர்த்துங்கப்பா.